உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, இன்றைய தினத்திலே Adhipatha Nayanar, அந்த அதிபத்த நாயனாருடைய கதைகளை நாம் இன்றைக்கு கேட்க போகிறோம். சூரியன் வழி மரபினலாக பழமை பெற்ற திருக்குளத்திற்கு உரிமையுடையது காவிரி வளநாடு. பொன்னிநதியனின் அந்த கற்பக பூங்காயினில் அலர்ந்த மலர்போல் நன்மையினில் மேம்பட்டு விளங்குவது நாகப்பட்டினம். அந்த நாகப்பட்டினம் என்கின்ற சிறப்பான நகரத்திலே நகரை பற்றி பலவிதமான சிறப்புகளை சொல்லலாம். நாகப்பட்டினம் பேரே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். பல்வேறு மொழி பேசுங்க நாகப்பட்டினம் என்று, பட்டினம் என்றால் சென்னைக்கு பட்டினம்னு கூட சொல்லுவோம். ஆகையினாலே அந்த பட்டினத்திலே பதினெட்டு மொழி பேசுகிறவர்கள் அங்கே வருவார்கள், அங்கே வருவார்கள் போவார்கள், அப்படியெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே போன்று அந்த நாகப்பட்டினத்துள்ள அந்த பெண்மணிகள் அந்த ப பரவர் குலம்னு சொல்வார்கள். அந்த பரவர் குலத்திலே சிறப்பான மீனவ குப்பம் நாகப்பட்டினத்திலே கரையோரத்திலே வலை வீசி மீன்பிடிக்கும் மீனவர்கள் குடிகள் நிறைந்த குப்பம் நுழைப்பாடி என்கின்ற ஒரு குப்பம். அந்த நுழைப்பாடியில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அப்படியே வருவாங்க, மீன்களை வாருவாங்க, வலை வீசுவாங்க, மீன் பிடிப்பாங்க. அதாவது கலகலவென்று இருக்கின்ற ஒரு பகுதி. ஆண்களும் பெண்களும் அந்த மீனவர் குடும்பத்தை சார்ந்த பெண்களும் மற்றவர்களும் அப்படியே கலகலன்னு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நகரம் நாகப்பட்டினம். அந்த நாகப்பட்டினத்திலே அதிபத்தர் பின்னாடி நாயனார் ஆகிறார். அந்த அதிபத அதிபத்தரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படி சொல்கிறாருன்னா, விரித்திரை சூழ்கடல் நாகை அதிபத்தருக்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் அவரை பற்றி பாடுவார். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அதிபத்தர் என்ற பெரியார் ஒருவர் அந்த ஊரிலே தோன்றார். அவருடைய குணமே சடைமுடி இளம்பிறை அணிந்த சிவபெருமானுக்கு அவர் தொண்டு செய்பவர். பரதவர்களுக்கு, அந்த மீனவர்களுக்கு தலைவராக இருக்கின்றவர். பல படகுகளை கடலிலே செலுத்தி கடலிலே செலுத்தி பலவிதமான மீன்களை, அவர்கிட்ட பல ஆட்கள் இருக்காங்க மீனவர்கள், அவர்கள் எல்லாம் அனுப்பி தானும் சென்று நிறைய மீன்கள், பலவிதமான மீன்கள். அதாவது இந்த மீனவர் குலம், அந்த மீன் பிடிப்பது கடுமையான தொழில். படகோட்டியில் ஒரு பாட்டு இருக்குது, கடல் மேல் மிதக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் நினைக்க வை நினைக்க வைத்தார் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த மாதிரி கடல் மேலே போய் மீன் பிடிக்கிறது கஷ்டம், ஆனால் பிடித்து வந்துட்டால் செல்வம் கொழிக்கும். அப்படி ஒரு தொழில். இந்த மீனவர்கள் அந்த தொழிலை விட்டு மாற மாட்டாங்க, எவ்வளோ சோதனை வந்தாலும். அப்படிப்பட்ட நிலையிலே அதிபத்தர் பெரிய செல்வந்தனாரார். செல்வந்தராகினாலும் கூட அவருக்கு சிவபக்தி அதிபத்தருக்கு இருந்தாலும் எவ்வளோ பிடிவாதம், மனசில் சின்ன சங்கடம் இருக்கும் இல்லையா? அப்போது ஏனையா இப்படி சோதிக்கிறாய் என்று மனசில் நினச்சி சிவபெருமான் மேலே பாடுறார். போதையார் பொன் கிண்ணத்து அடிசில் பொல்லாது என தாதையார் முனிபுர தானெனை ஆண்டவன் காதையார் குழலினன் கழுமல வளநகர் பேதையார் அவளோடு பேதையாள் அவளோடு பெருந்தகை இருந்ததே என்று பாடுறார். பாடிவிட்டு மறுபடியும் ஏண்டா ஏனையா இப்படி சோதிக்கின்றீங்கன்னு மனசில் நினைக்கிறார். பிடிவாதம் இருந்தாலும் கூட குடும்பமே பட்டினி கிடைக்கிது, தானும் பட்டினி, ஏன் இந்த சோதனை என்று பாடுறார். பாடின பிறகு மறுபடியும் வலை வீசுகிறார். வலை வீசுகிறார். அந்த நேரத்தில் தம்முடைய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மீனவர்கள், அவங்க செல்கிறாங்க இவர் சார்பாக. ஒரே ஒரு மீனை கொண்டாடுறாங்க. கொண்டு வந்து இவர்கிட்ட Adhipatha நாயனார்கிட்ட அந்த மீனை கொடுக்குறாங்க. இறைவனுடைய அருணாள் பாருங்கள், அதாவது பொன்மயமான மீன், தங்க சாதாரண மீன் இல்லை, கெண்டை மீன் இல்லை, கெளுத்தி மீன் இல்லை, பொன்மயமான மீன், அப்படியே பொன்னாலே மீன், நவமணிகள் நவரத்தினங்கள் உறுப்புகளோடு இருக்கின்ற மீன், அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதிபத்தர் பார்க்குறார். அந்த மீனை கொண்டு வந்தவங்களுக்கும் சந்தோஷம். மீனவர்கள், ஆஹா, இப்படிப்பட்ட அருமையான பொன்மயமான மீன் கிடைச்சிருக்கே, இந்த மீன் உலகமே விலை பெறுகின்ற அளவுக்கு சிறப்பான மீனாக இருக்கின்றது என்று நினைக்கிறாங்க. சாதாரணமான சாதா சராசரி மக்கள் நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், என்ன தான் விரதம் இருந்தாலும் பல நாள் பட்டினி, இந்த மீனை கொண்டு போய் அதற்கேற்ற ஏற்பாடு செய்து அதை வியாபாரம் செய்தால் வாழ்நாள் முழுவதும் நம்முடைய வம்சம் பூரா சிறப்பாக வாழலாமே என்றெல்லாம் நினைக்கிறது மனித வாழ்க்கையில் இயற்கை தான். என்றாலும் Adhipatha Nayanar மகிழ்ச்சியோடு அந்த மீனை கூத்தாடும் இறைவனுக்கே, தில்லை கூத்தனுக்கே என்று சொல்லி அந்த வாளை பிடித்து சுழற்றி அப்படியே வீசுகிறார் கடையில் கடலில். அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு உலக பற்று என்று சொல்வார்கள் இல்லையா, அற்றது பற்றெனில் உற்றது வீடு, பற்று அகன்றால்தான் மோட்சம் கிடைக்கும். அந்த உலகப்பற்றை முழுமையாக நீங்கியவனாக, நீக்க பெற்றவராக தன்னைத்தானே ஆக்கி கொண்டார். ஆக்கி கொண்டு சிவநாமத்தையே சொல்லிக்கொண்டு இருக்கிறார். அப்போது சிவபெருமான் ரிஷப வாகனத்திலே சிவகாமி அம்மையோடு வந்து காட்சி கொடுக்கிறார். அப்படியே மிக பெரும் பேரான திருக்கைலாயத்தை மகிழ்ச்சியோடு அவர் செல்கிறார். அது மட்டுமல்ல, அதாவது வானவெளியிலே சப்த சுரங்கள் வாசிக்கிறாங்க. அந்த சு சப்த சுரங்களுடைய இசையிலே Adhipatha Nayanar அப்படியே திருக்கைலாயம் செல்கிறார். இந்த வகையிலே அதிபத்த நாயனாருடைய கதைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வான்முகில் வழாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததொரு சிவனடியார்களுடைய நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.